MN Laalilaalo-வுக்கு வருக. கதைகள் அதிசயத்தால் மின்னும் இடம். லாலி தனியாக அமர்ந்தாள். அழுது கொண்டிருந்தாள். மேகங்கள் கூட சோகமாக மங்கின. திடீரென பையில் இருந்த இறகு ஒளிர்ந்தது மற்றும் கூறியது, லாலோ இன்னும் அடைகூடிய தூரத்தில் இருக்கிறார்.
நட்சத்திர கம்பஸில் புதிய ஒளி வரைபடம் தோன்றியது. லாலோவின் பாதை தேய்ந்தது. வானில் ஒளிரும் ஒளிப்பாலம் ஒன்று தோன்றியது. மேகங்களின் விளிம்பை நோக்கி செல்கிறது. மேலே இருந்த நட்சத்திரங்கள் முணுமுணுத்தன. வானம் உடைந்தாலும் நம்பிக்கை விடாதே.
மூடிய மேகங்களில் இருந்து அகன்ற கண்களுடன் சில விசித்திர உயிரினங்கள் பார்த்தன. ஆனால் தடை செய்யவில்லை. அவள் மிதக்கும் கல் வாசலுக்கு வந்தாள். அது முணுமுணுத்தது, உண்மையே என்னை திறக்கும். லாலி வாசலின் மீது கையை வைத்து, என் தோழனை காப்பாற்றவே நான் வந்துள்ளேன் என்றாள். வாசல் திறந்தது. வாசலின் பின்னால் கனவு போல மிதக்கும் ஆறுகள், தலைகீழ் மரங்கள், அமைதியான வானம் இருந்தன. லாலி லாலோவின் ஒலியை கேட்டாள். லாலி, நான் இங்கே இருக்கிறேன். அவள் குரலை தொடர்ந்து சென்றாள். ஆனால் ஒரு இருண்ட காற்று சுழற்சி தோன்றி அவளை இழுத்தது. இறகு வெளியில் மிதந்து காற்றை எதிர்த்தது. அது வழியை ஒளிர வைத்தது. அவள் ஒளிரும் சுரங்கக் குழியில் விழுந்தாள். அங்கு நேரம் கூட நின்றுவிட்டது. மையத்தில் ஒரு ஒளிரும் காற்று குமிழிக்குள் லாலோ தூங்கிக் கொண்டிருந்தான். லாலி முன்னேறி, நான் இங்கே இருக்கிறேன் எனச் சொன்னாள். குமிழி உருகத் தொடங்கியது. லாலோ மெதுவாக கண்களை திறந்தான். லாலி, நீ என்னை கண்டுபிடித்தாயா? திடீரென்று காற்று சேகரிப்பான் மீண்டும் தோன்றினான், எப்போதும் இல்லாத அளவுக்கு கோபமாக. அவர்களது கையிலிருந்து இறகு மற்றும் கம்பசு ஒன்றிணைந்தன. புதிய பிரதிபலிக்கும் இறகாக மாறின. பிரதிபலிக்கும் இறகு அவர்களின் துணிச்சல், நேசம் மற்றும் உண்மையை காட்டியது. காற்று திரட்டியவன் மறைந்தான். ஒளிரும் படிக்கட்டு மீண்டும் தோன்றியது. இந்த முறை அது இன்னும் உயரமாக, நட்சத்திர ஆலயத்தை நோக்கி. நட்சத்திரங்களின் கோவிலில் அவர்கள் என்ன கண்டுபிடிப்பார்கள்? இது முடிவா அல்லது வெறும் தொடக்கமா? அடுத்த சிலிர்ப்பூட்டும் அத்தியாயத்திற்கு மீண்டும் வாருங்கள். எங்கள் மாயாஜால கதையில் இணைந்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த மாயக்கதையில் மீண்டும் சந்திக்கலாம். MN LaaliLaaLo.